உருளைக்கிழங்கு veg kuruma செம்ம டேஸ்டியாக இப்படி செஞ்சு பாருங்களேன், அப்பா சொக்கி போயிடுவீங்க. அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா மணமாக சுவையாக அப்படி இருக்கும். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, பரோட்டா எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்குங்க. வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் அவ்வளோ பிடிச்சிக்கும். செம்மையாக பாராட்டுவாங்க. இப்படி செஞ்சு பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த recipe. கண்டிப்பாக மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த டேஸ்டியான உருளைக்கிழங்கு veg kuruma பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு பிரியாணி இலை, சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு லவங்கம் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா பட்டு பட்டுன்னு பொரியணும். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதை நீல வாக்கில் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அப்படி மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திங்கன்னா அதில் வந்து ஒன்றரை வெங்காயம் கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்றரை வெங்காயம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குங்க இந்த குருமா. மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இது நீங்கள் ஒன்ஸு செஞ்சு பார்த்தீங்கன்னா இதே போல் தான் எப்பவும் செய்வீங்க. இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு விழுது ராஸ்மல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த குருமாக்காக நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்படி நீங்கள் வேறு ஏதாவது வெஜ்ஜீஸ்லாம் சேர்த்து செய்கிறதா இருந்தாலும் இந்த குருமா இப்படியே நீங்கள் வெஜ்ஜீஸ் ஆட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் உருளைக்கிழங்கு மட்டும்தான் சேர்த்து இந்த குருமா பண்ணியிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் கறி மசாலா தூள், கால் டீஸ்பூனுக்கும் குறைவாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கலந்துருங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கட் பண்ண தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. முழுசாக சேர்த்துக்கோங்க, பச்சை மிளகாய் கீரிலாம் விட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் இதில் நான் சொன்ன மாதிரி ரெண்டு உருளைக்கிழங்க இந்த மாதிரி மீடியம் சைஸ் க்யூப்ஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. அப்படி இது கூட நீங்கள் வேறு ஏதாவது வெஜ்ஜஸ் ஆட் பண்ணுறதா இருந்தால் எல்லாத்துலேயுமே கம்மி கம்மியாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த இதை வந்து ஒரு ஒரு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லித்தழையும் புதினா தழையும் சேர்த்துக்கோங்க. இதை வந்து ரெண்டு நிமிஷம் நல்லா விட்டு விட்டு வதக்கி விட்டுடலாம்.
கண்டிப்பாக இந்த குருமா ட்ரை பண்ணிங்கன்னா எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த recipe யை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இது கூட வந்து சின்னதாக அரை மூடி தேங்காயில் முக்கால்வாசி தேங்காவை மிக்சி ஜாரில் கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூட அரை ஸ்பூன் பொட்டுக்கடலை, கால் டீஸ்பூனுக்கும் ரொம்ப குறைவாக சோம்பு சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இதில் சேர்த்துருங்க. தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. த இந்த குருமா வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது இது கொதிச்சா இன்னும் திக்காகும். அதனால் நான் இப்போ இன்னுமே கொஞ்சம் தண்ணி நான் சேர்த்துக்கிறேங்க. திக்னஸ் பார்த்துட்டு பார்த்துட்டு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். எதுக்கு நம்ம இதில் பொட்டுக்கடலை சேர்க்குறோம் அப்படின்னா அந்த குருமா வந்து பிரிஞ்சு போகாது, அப்படியே எல்லாம் பைண்டிங்காக வரும். அதுக்காக தான் பொட்டுக்கடலை சேர்த்துறது. நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றுற எந்த குழம்பு வச்சாலும் பொட்டுக்கடலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா தளபுலன்னு ரெண்டு தடவை ரெண்டு மூணு தடவை கொதிக்குது நல்லா. இப்போ வந்து இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே நம்ம இந்த குருமாவை வேக வைக்கலாம். அப்பப்போ கலந்து கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து இது மூடிலாம் வைக்கல, நீங்கள் தேவைப்பட்டால் அரைவாசிக்கு மூடி போட்டு மூடி வச்சு அப்பப்போ கலந்து கலந்து விடுங்க. ஏன்னா அந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரணும், இந்த குருமாவும் நல்லா வெந்து வரணும். நமக்கு இன்னுமே உருளைக்கிழங்கு வேகணும். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் தான் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணி விடுங்க. இப்போ வந்து ஃபைனலாக உருளைக்கிழங்கெல்லாம் வெந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம குருமா. இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லித்தழையும் புதினா தழையும் சேர்த்துட்டு கலந்து இறக்கிடலாங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. அப்படியே வழக்கமாக சப்பாத்தி சாப்பிட்றத விட இந்த குருமாலாம் எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக பரோட்டாக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த recipe யை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.